Vishal சார்னு பொதுவாக வந்து எல்லாம் சொன்னாங்க, அவரை பற்றி ஒரு நல்ல மனிதர், சினிமாவுக்குள்ளே அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறாரு அப்படின்ட்டு. அதே உண்மை. நல்ல எண்ணங்கள் இருந்தால் கண்டிப்பாக அந்த உதவி செய்கிற எண்ணம் இருந்தால் நமக்கு எல்லோருடைய சப்போர்ட் இருக்கும் அப்படின்றதுக்கு வந்து Vishal சார் உதாரணம். இன்றைக்கும் நல்லா இருக்கார் அவர். சினிமாவுக்குள்ளே மட்டும் இல்லாமல் நான் தொடர்ந்து அவர் கூட இருந்துக்கிட்டே இருக்காங்க. என்னடா நான் திருப்பி அவர் எல்லாம் சொல்லிட்டாங்க நானும் சொல்கிறேன்னு அப்படின்னு நினைக்காதீங்க. தொடர்ந்து கூட இருக்கனால எனக்கு தெரியுது அவ்வளோ உதவி பண்ணுறாரு வெளியில். இந்த ஷூட்டிங் ஸ்பாட்லையும் சரி, ஏதோ ஒரு அவர் கண்ணுக்கு ஏதோ ஒன்று பட்டு அஸ்டனை கூப்பிட்டு அவரை கூப்பிடு அப்படின்வார். என்ன சார் நீ கூப்பிடியா, போய் கூப்பிட்டு வேண்டார். ஏதோ ஒரு விஷயம் பேசுவார். அந்த விஷயத்தை அவர் சொன்னோன்னா நமக்கு ஆச்சரியமாக இருக்குது, எப்படி கண்டுபிடிச்சிங்க சார்? இந்த இல்லையா ஏதோ பாவம் ஒரு மாதிரி அப்செட் ஆகி உட்காந்துருக்காங்க, ஏதோ பிரச்சனை நடக்குது அங்கே, அதுக்காக நான் கூப்பிட சொன்னேன் அப்படின்வார். ராஜபாளையத்தில் ஷூட்டிங் பேக்கப் ஆகி ஏர்போர்ட்டுக்கு வர்றப்ப பேரையூர் ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் வண்டியை நிப்பாட்டி சரி வடை சாப்பிட்லாமா அப்படின்ட்டு. ஓகே அப்படின்னு வடை சாப்பிட்லாம் அப்படின்ட்டு போய் அஸ்னாட்டு வடை வாங்கிட்டு வா அப்படின்னாரு. அந்த தள்ளு வண்டியில் ஒரு அம்மா, வயசுக்கு வந்த 2 பொண்ணு, ஹஸ்பண்ட் பக்கத்து கீழே உட்காந்து வடை சுட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு 5 பேர் வந்தாங்க. ஏதோ கையில் நோட்டை காட்டி ஏதோ கொஞ்சம் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த அம்மா சொல்லுது, இருங்க கொஞ்சம் அவசரப்படாதீங்க அப்படின்னு. இல்லைம்மா என்னம்மா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு கத்திக்கிட்டே இருக்காங்க. அந்த அம்மா நோட்டை காட்டுது, நான் 5 நாள் கட்டியிருக்கேன், இல்லை 4 நாள் தான் கட்டியிருக்கேன், ஏதோ பிரச்சனை போயிட்டுருக்குது. இது நாங்களும் பார்க்கலாம். அந்த Vishal சார் தான் பார்த்துக்கிட்டே இருந்திருக்காரு. சூர்யா அங்கே என்ன பிரச்சனை நடக்குன்னு பாரு அப்படின்றாரு. பார்த்துக்கிட்டே இருந்து சரி ஏதோ தவணை பிரச்சனை இல்லை என்னன்னு தெரியல, ஏதோ ஒரு மேட்ரு போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்துட்டு அவங்க ரொம்ப காரசாரமாக பேசினாங்க. அந்த அம்மா வந்து அந்த பொண்ணுகளையும் பேச விடாமல் சமாளித்து வியாபாரத்தையும் பார்க்க முடியாமல் போராடிக்கிட்டு இருக்குது. உடனே அஸ்டனை கூப்பிட்டு, ஐயோ என்ன ப்ராப்ளம்னு பாரு அப்படின்னாரு. இல்லை சார் ஏதோ பிரச்சனை, கடன் பிரச்சனை ஏதோ அப்படின்ட்டு. சரி அந்த வண்டியிலுக்கு மொத்தம் பஜ்ஜி வடை கிடை மொத்தம் எவ்வளோ இருக்குது எல்லாத்தையும் கேட்டு வந்தார். இல்லை சார் எல்லாத்தையும் கேட்டு வந்து அந்த காசை கொடுத்து அப்படின்றாரு. போய் கேட்டுக்காப்புல அவர், இந்த வடை எல்லாமே எவ்வளோமா டோட்டலில் விலை சொல்லுங்க அப்படின்னு. என்னென்ன கிராமத்தை போய் அப்படி சொன்னால் டக்குன்னு முழிப்பாங்க இல்லையா, அவங்க புரியல, என்னப்பா சொல்கிற, மொத்தமாக எவ்வளோம்மா? வரும் தம்பி ஒரு 750 ரூபா 1000 ரூபா வரும். அப்படியா? கூப்பிட்டு சார் 1000 ரூபா வருமா சார்? அதெல்லாம் வேண்டாம் இருக்கட்டும்னு சொல்லிட்டு அந்த பேக்கு பின்னாடி ஜிப் பேக் எடுத்து காசு அள்ளி கொடுத்தா மனுஷன். அது 10,000மோ 15,000மோ தெரியாது, எடுத்துக்கொண்டு முதல்ல எனக்கு அந்த அம்மா கையில் கொடுத்துட்டு வா அப்படின்ட்டு அள்ளி கொண்டு அப்படியே அந்த அம்மா கையில் கொடுத்தோன்னா அவங்க வாங்க மாட்டேன்றாங்க. அதே அந்த கிராமத்துக்காரங்க சும்மா தெரியாத வந்து 5 லட்ச ரூபா கொடுத்தா உடனே வாங்கிட மாட்டாரு. அவங்க வாங்காமல் பதறாங்க, எதுக்கு காசு கொடுக்குறாங்க, எதுக்கு? இல்லைம்மா நீங்கள் வச்சுக்கோங்கம்மா, இது பிடிங்கம்மா, இதை வச்சுக்கோங்கம்மா. அந்த கடைங்கட்டு பிரச்சனை பண்ணவங்க அதை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இல்லைப்பா சொல்லு, அந்த ஹஸ்பண்டும் கேட்குறாரு, இல்லை எதுக்கு தம்பி இந்தாங்க வச்சுக்கோங்க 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 அப்படின்னு டக்குன்னு வந்து வண்டியில் கிளம்பியாச்சு. நான் சொன்னேன், சார் திடுதிப்புன்னு கொண்டு 5 கோடி ரூபா கொடுத்தாலும் யாரும் நம்பி வாங்க மாட்டாங்க சார். யார் கொடுத்தோம்டா தெரியணும், எதுக்காக கொடுத்தோம்டா தெரியணும், இல்லை இது எப்படி வாங்குவாங்க? இல்லை அதனால ஒன்றும் இல்லை. அப்போ நான் தான் பாபு கூப்பிட்டு சொல்லிட்டு வா, இவர் அப்படி தான் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவார். ஸோ இல்லாட்டி அங்கே தூங்க மாட்டாங்க பாவம், நைட்டு பூரா சத்தியமாக தூங்கவே மாட்டாங்க. என்னவா இருக்கும், எதுக்கு இந்த காசு, யாராக இருக்கும், நாளைக்கு வந்து சேர்த்து எக்ஸ்ட்ரா கேட்டாண்ட என்ன பண்ணுறது, 8,000 ரூபா கொடுத்துட்டு போனாங்க, திடீர்னு 5,000 ரூபா கேட்டாண்ட என்ன பண்ணுறது, தூங்க மாட்டாங்க சார். அப்போ அதுக்கப்புறம் அந்த பாபு போய் எதுவும் சொல்லியிருப்பாங்க இருக்கு. சொன்னோன்னே எல்லோரும் வந்தாங்க. அதுக்குள்ளே Vishal சார் தயவு செய்து ஏயா அப்படின்னு கிளம்பிட்டார். இப்படி நிறையா உதவிகள் நான் பார்த்துருக்கேன் சார். தெரியாமல் அவ்வளோ உதவிகள் பண்ணிகிட்டு இருக்கீங்க சார். கண்டிப்பாக உங்களோட எண்ணத்துக்கு நீங்கள் என்ன மேல் மேலும் எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் உங்களுக்கு கீழே சப்போர்ட் அத்தனை பேர் இருப்பாங்க சார். அதுக்கு என்னோடய வாழ்த்துக்கங்க சார். இந்த உதவி தொடர்ந்துக்கிட்டே இருக்கணுங்க சார். இயக்குனர் முத்தியா சார், முதல் படம் குட்டி புள்ளி நடிக்க ட்ரை பண்ணேன், சரியான எனக்கு அமையலை. அதுக்கப்புறம் கொம்பனுக்கு ட்ரை பண்ணேன், அதுலேயும் வாய்ப்பு அமையலை. அப்புறம் மருது பிரதர் இந்த படத்தில் நான் கண்டிப்பாக நடிச்சே ஆகணும் அப்படின்னு அதே மாதிரி அன்பண்ணை நினச்சாங்க, முத்தியா பிரதர் நினச்சாரு. எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்துருக்காரு. என்னால இதுக்கு முன்னாடி படங்கள்லாம் அந்த ஹீரோ கூட காமெடியாக நடிச்சுக்கிட்டே வருவேன், அது ஒரு ஜாலியாக இருக்கும். இதில் அந்த காமெடியன் மட்டும் இல்லாமல் அதையும் தாண்டி என்னை ஒரு கட்டத்துக்கு கொண்டு வந்திருக்காரு பிரதர். அது நான் ரொம்ப ரொம்ப thanks. கண்டிப்பாக எப்படி ஒரு படத்தை இப்போ நாயேசர் நல்லா ஜாலியாக இருக்கப்போ ஒரு இடத்துல டோட்டலாக ஒட்டுமொத்த தேட்டரவே அப்படியே ஒரு மாதிரி ஒரே வச்சிருவார். அந்த மாதிரி சில சீன் நடக்கும். அப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு ஒரு குணச்சித்திர கேரக்டர் கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக இந்த படம் பார்க்குறப்ப சூரி இப்படி நடிப்பாப்பிள்ளையா அப்படின்னு நினைப்பாங்கன்னு நினைக்கிறேன். சூரியை நம்பி எந்த கேரக்டர் கொடுக்கலாம் அப்படின்ற டேரக்டர் முன் வருவாங்க. இப்படி வாய்ப்பு கொடுத்த என்னை இயக்குனர் முத்தியாவுக்கு ரொம்ப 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 நன்றி. அதே மாதிரி டைலாக்கும் சரி, ஏன் அவர் 3 படம் இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு அவ்வளோ ரசிகர் இருக்காங்க. அது தென் மாவட்டங்கள் அதிக ரசிகர். காரணம் அந்த டைலாக் பிச்சு உதவி ஒரு மனுஷன் கூட ஒரு சரியான ஆர்டிஸ்ட். அப்பத்தா அவன் பார்த்துருக்க படத்தை முக்கியமான கேரக்டர் Vishal உக்கு அடுத்து அப்பத்தாலே அது ஒரு முக்கியமான கேரக்டர். அது அவங்க சில டைலாக் வரும், அவங்க அப்படியே முத்தியாசை கூப்பிட்டோன்னே பட படப்புன்னு வேர்க்கும், ரைட்டு வண்டி வேர்க்குது பங்காளி கூப்பிட்டாருன்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு. அது அப்படியே அந்த டைலாக்கை சொல்லிக் கொடுப்பாங்க. அசிஸ்டன்ட் ஒரு 5 பேர் ரவுண்டு கட்டி சொல்லிக் கொடுப்பாங்க. அது அப்படியே இப்போ அந்த டிஸ்கிரிப்ஷனில் ஒரு மானை 4 புலி சுற்றிக்கிட்டே எப்படி இருக்கும் அப்படியே பார்க்க, இங்கே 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 பாங்க, என்ன பேரா, ஏ பேரா, நான் ஒன்று சோறு போட்டு வளர்க்கலடா அப்படி இப்படின்னு. அதுக்கு இந்த பக்கம் இன்னொரு இங்கே இங்கே பாரு, இருப்பேன் நீ இருப்பேன் நான் சொல்லித்தரேன் நான் சொல்லு எல்லாத்தையும் ரவுண்டு கட்டி அது மனப்பாடம் பண்ணுறதுக்கு. ஆனால் டைலாக் ஃபுல்லாக அப்படி இருக்கும் டைலாக். நேட்டிவிட்டி படம் எத்தனையோ படம் வந்துருச்சு. முத்தியாண்டு டீப் பண்ண உள்ள கிராமத்துக்கு உள்ளே போய் அலசுறாப்புல டைலாக்லாம். அந்த அப்பத்தான் அப்படிங்க ரெடி ரெடின்னு விட்டேன் ஆக்ஷன் அப்படின்னு விட்டு இப்போ சைடில் இடுப்பவே பார்த்துக்கிறேன். இப்போ சைடில் கையக்கே வச்சு திரும்பி திரும்பி பார்க்கும். என்னடா அப்படின்னா அது அந்த அசிஸ்டன்ட் எழுதி கொடுப்பாங்க, தெளிவாக கொட்டை கொட்டையாக எழுதி கொடுப்பாங்க. அது மறந்துடும். அதனால் என்ன பண்ண அந்த கேமராக்கு முன்னாடி வந்து அப்படியே உட்கார வச்சு ரெடி சார், அப்பத்தா போகலாமா, இது போகலாம் போகலாம், ரெடியா, டேய் வண்டி வாங்குது உள் வாங்குது நல்லா சொல்லுங்க, ரெடி ரெடின்னு ஆக்ஷன். டே மருது என் அப்பத்தை இடுப்பை பார்க்காதன்னு சொன்னேன். அப்போ இடுப்பை பார்க்க இல்லை இல்லை ரெடி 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 ரெடி. ஒன்று நம்ம வேல்ராஜன் எங்கள் என்ன இது அதான் அந்த பிட்டை பிடுங்க அப்படின்றார். பார்த்தா பிட்டு இப்படி இவ்வளோ எழுதி வச்சுருக்கோம். சரி இப்போ என் புடனையிலேருந்து இப்படி எடுப்பாங்க. என்ன சாட்டு பங்காளி பாயிண்ட் ஆஃபா பாயிண்ட் ஆஃப் ஏதோ ஒன்று எடுப்பாங்க. இப்படி இங்கிட்ட வச்சு இப்படி செசசன் செசசன் அது எடுக்க பார்த்தீங்கன்னா அந்த பிட்டுனோட வச்சு இப்படி இப்படி கையில் காட்டுவாங்க. இதுதான் லுக்கு, இங்கே பாருங்க. அது என்ன அப்படின்னா, டேய் என் மருது யாருக்கு தெரியுமாடா, என் மருது இன்னைக்கு வந்து அவன் வந்து சாதாரண நல்லடா, அவன் இன்னைக்கு அப்பேற்பட்ட அப்பத்தா லுக்கு மாறுது. வேல்ராஜன் நீங்கள் பேப்பரை சைடில் காட்டினா மாறுதான் செய்யும், என்ன பண்ணட்டும், பேப்பரை சூரிக்கிட்ட கொடுங்கோ. இங்கே வச்சுக்கிறேன் இந்த பேப்பரை இப்படி வச்சுக்கிறேன். ரெடி ஆக்ஷன். டேய் என் பேரனை பற்றி உனக்கு என்னடா தெரியும், என் பேரை வந்து மோசமாக அப்பத்தா உன்னை வேல்ராஜன் லுக்கு மாறும், சூரியனை கீழே பிடிச்சா லுக்கு மாறும், என்ன பண்ணட்டும். இப்போ நான் அண்ணன் இப்போ பாருங்க அப்பத்தா பக்காவாக பண்ணு பாருங்க பேச விட்டாண்டு. டேய் மருது என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, என் பேரை சாதாரண இல்லடா, டேய் உனக்கு நான் சோறு போட்டு வளர்க்கலடா, அதை போட்டு எது டேக்கு ஓகே சூப்பர் சூப்பர் என்ன சூப்பர் நெத்தியில் ஒட்டியிருக்கேன், உங்களுக்கு என்ன தெரியுது. அந்த பிட்டு இங்கே ஒட்டிட்டாங்க சண்டாளுங்க. இந்த வசனம் பூரா அப்படி இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம் அந்த ஓப்பனிங் தான். சுரேஷ் வந்து அப்படி ஒரு குத்த வரப்ப ஹீரோ அப்படி கையை பிடிப்பார், பிடிச்ச அந்த இதிலேருந்து வில்லன் காப்பாற்றி அவனை சேர்ந்து விட்டு ஹீரோ வந்திருப்பார். யாரா அவன் பட்ட பகல்ல குத்த வர்றேன், யாரா அவன் அப்படின்றப்ப நான் சொல்லட்டுமா அப்படின்ட்டு நான். அவன் பொறப்ப சொல்லவா சிறப்ப சொல்லவா? முதல்ல பொறப்ப சொல்லு. பேரு மருது, ஊர் தலையங்கோட்டை, இனத்துல சிங்கம் குணத்துல புலி, சிறப்பு எதை சொல்ல எத்தனைய சொல்ல. அவன் மல்லு வேட்டி மடிச்சு கட்டி மார்பளவை திறந்து காட்டி எட்டு வச்சு நடந்து போனானா ரோட்டில் பட்டு உடுத்தின பொண்ணு கூட 10 நிமிஷம் நின்று பார்க்கும். நின்று பார்க்குறது பொண்ணுன்னு தெரிஞ்சால் நிமிந்து பார்க்க மாட்டேன் மருது. மருதுக்கு ஆம்பளைங்கிறவன் துணைசாமி, பொம்பளைங்கிறவன் மொதசாமி. அப்பேற்பட்ட மொதசாமி எவனாவது தப்பாக பார்த்தேன் சுற்றி நின்று அடிப்பேன், தப்பு தப்பாக பார்த்தேன் சுற்றி விட்டு அடிப்பேன். ஏன்னா மருதுக்கு பயம் கிடையாது. எவன் குத்த வந்தாலும் ஓட மாட்டேன், எவன் ஓடுனாலும் குத்தாமல் விட மாட்டேன். மனுஷன்னு தெரிஞ்ச உசுரை குடிப்பேன், மனசு உள்ளன்னு தெரிஞ்ச எதையும் குடிப்பேன். அப்போ தொழில் ஊக்கு போடுறதேன் அப்படின்னு பாபா பாஸ்கர் மாஸ்டர் உள்ள என்ட்ரி. சூறாவளிடா மாஸ்டர் இருந்துச்சு. அப்போ மாஸ்டர் வந்ததுக்கப்புறம் அப்பத்தா எப்படி மனநிலை அதே தான். நான் முடிஞ்சு போச்சு, நம்ம 5 நாள் முடிஞ்சு போச்சு கதை. அப்படியே இந்த ஒரு மாதிரி அப்படி இந்த சன்னி வந்த கோழி மாதிரியே தெரிவேன், காலை அப்படியே இருந்தேன். ஆனால் மாஸ்டர் விட மாட்டார். நீ வாயா வா மவனே, நீ வா வா. இல்லைங்க, நீ ஹீரோவுக்கு பிஜிஎம்ல போகிறீங்க, ஒரு என்னையே கூப்பிட்டு பிஜிஎம் பிஜிஎம்ன்றீங்க. பிஜிஎம் நான் பண்ண அன்பன் எங்கே வந்துடுவார், புரிஞ்சுக்கோங்க. இல்லை வாட்சலாம் வாட்சலன்னு சொல்லி என்னை ரெண்டு ரெண்டு மூமெண்ட்டாக போட விட்டு அப்புறம் 4 ஆக்குவார், அப்புறம் 6 ஆக்குவார். அப்புறம் விசாஸ் சார் பார்ப்பார், யார் ஹீரோ, அவன் நான் இவ்வளோ மூமெண்ட்டு போடுறேன் அப்படின்றாரு. இல்லை போ, சரி ரைட்ரி நீ பண்ண, அவன் அத்தனை மூமெண்ட் போட்டானா பார்ப்போம் அப்படின்வார். அப்போ விசாசம் வந்து தட்டி கொடுப்பார், சூப்பர் சூப்பர் யானே, நான் எதிர்பார்க்க வேண்டும். உண்மைக்கே மாஸ்டர் உங்களுக்கு தேசிய விருது வேண்டாம், என்னையெல்லாம் ஒரு 10 படம் ஆட வச்சீங்கன்னா 10 தேசிய விருது உங்களுக்கு. இப்படி வாய்ப்பு கொடுத்து என்னை இப்படி ஆட வச்சுக்கிட்டு இருக்கிற பங்காளிக்கும் மாஸ்டர் ரொம்ப ரொம்ப thanks master. உண்மைக்கே இப்போல்லாம் எங்கள் வந்து யாராவது கேட்டால் எங்கள் டாடி சூரி டான்சர் அப்படின்ற என் பையனை, எங்கள் டாடி டான்சர், அந்த அளவுக்கு என்னை உருவாக்கி விட்டீங்க மாஸ்டர். நான் மறக்கவே மாட்டேன் மாஸ்டர். நீங்கள் வேறு படத்தில் ஆடினா கூட சும்மாவே என்னை கூப்பிட்டு ஆட விடுங்க, பரவாயில்ல, பேசிக்கிடுவாங்க டேரக்டர்கிட்ட. ரொம்ப நன்றி மாஸ்டர். பங்காளி ரொம்ப ரொம்ப thanks பங்காளி. எங்கள் அண்ணன் வேல்ராஜ் அண்ணன், அவர் பட்ட கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும். அவருக்கு என்ன பிரச்சனைனா, சாரு இப்படி Vishal சாரு, அடுத்து நான் இப்படி பார்ப்பேன் Vishal சாரை, அதுக்கப்புறம் Sridivya என்னைய பார்க்க முடியும், அப்புறம் அப்பத்தா கீழே இருந்து பார்க்க எங்களை இப்படி இருக்கும். அப்படியே மேலே ஏறி போனாங்கன்னா ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு போயிடலாம், படிக்கட்டு மாதிரி. இதில் அந்த அவர் அந்த பிடிக்கிறதுக்குள்ள அவ்வளோ கஷ்டப்படுவார் மனுஷன். ரெடி, அது ஒரு பேர் வச்சுக்க, லென்ஸுக்கு நம்ம பேர் வச்சுருப்போம். 50 டே 70 போடு, 96 போடு அப்படின்வாரு. ஆனால் பார்த்தா இன்னொரு லாங்குவேஜ் உள்ளே பேசிட்டுக்கா எங்களுக்கு தெரியவே இல்லை. அப்புறம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் என்னடா அப்படின்ட்டு அவங்க அசிஸ்டன்ட் சொல்வார், day 2 feet apples, 1 feet apple, half feet apple, yes sir yes sir yes சார்னு ஓடுவாங்க. இந்த விசுவாசம் நிற்கிறப்ப டக்குன்னு ஓடியாந்த ஒரு 1 பிட் ஆப்பிள் அப்படின்னா டபக்குன்னு என் காலுக்கு ஒரு சொருகுவாங்க, அப்படி வந்துடுவேன். Ready, okay okay, ready, camera camera action, cut die sir, 1.5 bit apple சிறுதியை வச்சு சக்குன்னு தூக்கிட்டு வந்து சொருவாங்க. இப்போ ஈக்குவல் வந்துடுவாங்க. ரெடி ஆக்ஷன், இல்லையா டேய் ஒரு 2 பிட் ஆப்பிள் எடுத்துருவா, 2 bit apple, okay sir yes sir அப்படி அபத்தா தூக்கி அப்படி சொருவாங்க. அபத்தா அப்படி வந்துடும். வந்தாலும் முடிக்க முடியாது அபத்தாவை.
Die do die do of feet run ready சொருகு எஸ் சடக்கு அப்படி ஏறிக்கிறோம். அப்பயும் பிடிக்க முடியாது. பாட்டி தெரியலை, மண்டை தான் தெரியுதுன்னு பிரேமில். பாப்பா திருப்பி ரெடி ஒன்று Vishal சார், ஏங்க கீழே ஸ்டூலை வைடா, அவள் தான் ஸ்டூலை வச்சுருவாங்க. இப்போ நின்றோம்னா இப்போ பார்த்தீங்கன்னா அப்படி எல்லாரும் வந்து கரெக்டாக ஈக்குவலாக இருக்கும். அப்படி ட்ராலி ல ல ல அப்படி இருப்பார் அப்படியே. ஏன்னா எல்லோரும் ஒரே லெவலாக தெரியும். இது இந்த செட் பண்ணுறதுக்கு அவள் அவ்வளோ கஷ்டப்படுவார் மனுஷன். சில ஒரு இடத்துல பார்த்தோன்னா பக்கா இருக்கு, கீழே பாட்டிக்கு ஸ்டூலும் இல்லை, ஆனால் விஸ்வாசத்துக்கு ஈக்குவலாக இருக்கே, சூப்பர் சூப்பர் பங்காளி தான் பக்கா பக்கா கிளியராக இருக்குது. ஓகே, இந்த ஸ்டூலை போடுங்க, சேரை போடுங்க, ஒன்று இது பண்ணாதீங்க, பேசாமல் இருங்க. இப்போ clear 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 Velraj sir போகலாம் சார், என்ன போகலாம், இப்போ கிளியராக இருக்குது. என்னன்னு பார்த்தா பாட்டி தரையில் தான் நிற்கிது. அப்படியே திருப்பி பார்த்தா Vishal சார் உக்காந்துருக்காரு. இவர் உக்காந்துருக்காரு, அது நிற்கிது, ஈக்குவலாக இருக்குது, அவ்வளோதான். மனுஷன் அப்படி கஷ்டப்பட்டு எங்கள் அண்ணன் வந்து படம் முடிச்சிருக்காரு. அதுலேயும் என்னையும் கொஞ்சம் நல்லாவே காட்டியிருக்காரு. அழுக்கு ட்ரெஸ்லேயும் அழகாக காட்டியிருக்காரு. எங்கள் அண்ணனுக்கு ரொம்ப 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 நன்றிங்கண்ணே. மியூசிக் இமான் அண்ணே, எங்கே போனாலும் இன்றைக்கி அண்ணனை பற்றி எவ்வளோ சொன்னாலும் பத்தாது. இன்றைக்கி யூத்தோட ஹீரோ, அவருக்குன்னு அவ்வளோ ரசிகர் இருக்காங்க. ஆனால் இமான் அண்ணன் பாடல் எப்போவுமே அப்படியே இருக்கணும், அண்ணன் மேல் மேலே உயர்ந்துக்கிட்டே இருக்கணும். எங்கள் அண்ணனுக்கு வாழ்த்துக்கள். எடிட்டர் பிரவீன் அண்ணன், நான் எல்லா ஷூட்டிங்குமே இந்த டப்பிங் முடிஞ்சதுக்கப்புறம் நான் அவங்களாம் மறந்துடுவேன். எடிட்டர் மட்டும்தான் சாமியை கும்பிடுவேன். காரு டிவி கட்டணும், ஊரில் அந்த அந்த சின்ன இடத்த வாங்கிவிட்டு அதுக்கு கட்டணும், இது கட்டணும், பேங்க்கார வீட்டுக்கு வந்துடக்கூடாது, இது எல்லாத்துக்குமே நான் எடிட்டர் மட்டும் சாமி போடுவேன். அந்த வகையில் அண்ணனுக்கு போகணும்னு சொல்லிட்டேன் முத்தியா பொங்கல்கிட்ட. பிரவீன் சார்கிட்ட போனால் கொடுங்க, 5 டிவி இருக்குது, அப்படியே பார்த்துக்கோங்க, கத்தியை சடக்கு சடக்குன்னு போடாமல் அப்படியே பார்த்து போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால் அண்ணே பார்த்துக்குங்கண்ணே. அப்புறம் நமக்கு எங்கள் டீம் எல்லாத்துக்கும் எல்லா டோட்டல் மெயினாக வந்து உதவி இயக்குநர்கள், கோஆர்டினேட்டர் செல்வ பண்டிகா இருக்கட்டும், பிரேமண்ணா இருக்கட்டும், எல்லாருமே அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. ரொம்ப கஷ்டம் உண்மைக்கே. முத்தியா படம் வில்லேஜ் படம் மாதிரி தெரியும், ஆனால் அவ்வளோ கஷ்டம் அது. அந்த வெயிலில் அவ்வளோ ஆர்டிஸ்ட் உள்ள வச்சுருப்பார். அதுலேயும் ஒவ்வொருத்தனும் கூப்பிட்டு நிப்பாட்டு பெரிய விஷயம். ஐயா ஊருக்காரர் நீங்கள் உங்கள் பேர் என்ன? மலைச்சாமி. மலைச்சாமி அந்த டெல்லியில் கணக்கு சொல்லிருக்கிறாரு. ஏ மருது கூப்பிடுங்களா வாப்பா சொல்லுங்கள். அதுக்கு இன்னொரு ஏன் எங்களை கேட்டால் நாங்கள் சொல்ல மாட்டோமா? அப்பா அவருக்கு தாங்க சொல்லி கொடுத்துரு. ஏன் எங்கிட்ட சொல்லிக் கொடு, நாங்கள் சொல்கிறோம். அப்போ முத்தியா ஏய் ஏய் என்னையா அப்போ வேறு நம்ம பேச மாட்டோமா? என்ன பஞ்சாயத்தில் நம்ம பேசாத பேச்சா தம்பி? இப்போ அவங்கள சமாளிக்க அவ்வளோ கஷ்டம். உதவி இயக்குனர் அவ்வளோ பேத்துக்கும் இந்த மாதிரி ஒர்க் பண்ணல ரொம்ப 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 நன்றி சொல்லிக்கிறோம்.